எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 28 மற்றும் 29 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affair பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test connect பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகுனா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் முதல் பதக்கம் வென்ற இந்தியர் யார்? ஆன்சர் மானு பாக்கர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ 33வது ஒலிம்பிக் போட்டிகளானது பாரிஸில், பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ஜூலை 26ஆம் தேதி தான் இந்த போட்டி தொடங்கப்பட்டது. இந்த போட்டியோட தொடக்க அணிவகுப்புல பார்த்தீங்கன்னா இந்திய வீராங்கனை PV சிந்து மற்றும் இந்திய வீரர் டேபிள் டென்னிஸ் வீரர் சரத்கமல் ஆகியோர் வந்து இந்திய தேசிய கொடியை ஏந்தி சென்றாங்க. இது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி தொடங்கியதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கிடைத்த முதல் பதக்கம் யார் வென்றது அப்படின்னா மானு பாக்கர். ஸோ துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கர் தான் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவுக்கான முதல் பதக்கத்தை வென்று தந்திருக்காங்க. அது என்ன பதக்கம் அப்படின்னா வெண்கல பதக்கம். ஸோ 33வது கோடைகால ஒலிம்பிக் போட்டியில துப்பாக்கி சுடுதல்ல 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுல இந்திய வீராங்கனை மானு பாக்கர் இந்தியாவுக்கு வெண்கல பதக்கத்தை வென்று தந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒலிம்பிக் போட்டியிலே இதுவரையும் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியிலே இந்தியாவுக்கு கிடைத்த 36வது பதக்கம். மேலும் இது 17வது வெண்கல பதக்கம். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டிகளில் வந்து 1900லேருந்து பங்கேற்று வருது. ஸோ அப்பையிலேருந்து இந்தியாவுக்கு கிடைத்தது மொத்தமாக எத்தனை பதக்கம் அப்படின்னா இப்போ 36வது பதக்கம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தங்க பதக்கங்கள் எத்தனை அப்படின்னா 10 தங்க பதக்கங்களை வென்றிருக்கு. இதில் 8 பதக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய ஹாக்கி அணி வென்றது. இந்திய ஹாக்கி அணி 8 பதக்கங்கள் வென்றிருக்கு. ரெண்டே ரெண்டு தனிநபர் பதக்கம் தான். ஒரு தங்க பதக்கம் வந்து அபினவ் பிந்த்ரா, துப்பாக்கி சுடுதல் வீரர் அபினவ் பிந்த்ரா வென்றாரு. இன்னொரு தங்க பதக்கம் பார்த்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா, ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா வந்து லாஸ்ட்டாக நடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வந்து வென்றிருப்பாரு. மொத்தமாக 10 தங்க பதக்கங்களை இந்தியா வென்றிருக்கு ஒலிம்பிக் போட்டிகள். அடுத்து 9 வெள்ளி பதக்கங்களை வென்றிருக்கு. இப்போ 17வது வெண்கல பதக்கத்தை வந்து இந்தியா வென்றிருக்கு ஒலிம்பிக் போட்டிகளில். அதே மாதிரி இந்த மானு பாக்கர் தான் இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் துப்பாக்கி சுடுதலில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வந்து ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர், இந்திய வீரர் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் வந்து துப்பாக்கி சுடுதலில் வெள்ளி பதக்கம் வென்றிருப்பாரு. 2008 பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல் வீரர் அபினவ் பிந்த்ரா வந்து இந்தியாவுக்கு முதல் தனிநபர் தங்க பதக்கத்தை வென்று தந்திருப்பாரு. அடுத்து 2012ஆம் ஆண்டு லண்டன் ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா விஜய்குமார் வந்து துப்பாக்கி சுடுதலில் வெள்ளி பதக்கம் வென்றிருப்பாரு. அதே லண்டன் ஒலிம்பிக் 2012 லண்டன் ஒலிம்பிக்ல பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் ககன் நரங் வந்து வெண்கல பதக்கம் வென்று தந்திருப்பாரு. ஸோ இவங்க எல்லாமே வந்து துப்பாக்கி சுடுதல் வீரர்கள். ஸோ முதல் வீராங்கனை துப்பாக்கி சுடுதலில் ஒலிம்பிக் போட்டியில பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை வந்து இந்த மானு பாக்கர் தான்.
நெக்ஸ்ட் முதல் பதக்கம். ஸோ இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலே பார்த்தீங்கன்னா முதல் பதக்கத்தை வென்ற, முதல் தங்க பதக்கத்தை வென்ற அணி எது அப்படின்னா சீனா தான். ஸோ சீனாவை சேர்ந்த வீரர்கள் தான் வென்றிருக்காங்க, வீரர் மற்றும் வீராங்கனை. துப்பாக்கி சுடுதலில் 10 மீட்டர் கலப்பு ஏர் ரைஃபிள் பிரிவில் பார்த்தீங்கன்னா சீனாவின் ஷெங் லிஹோ மற்றும் ஹுவாங் யுட்டிங் ஆகியோரின் கூட்டணி பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. இதான் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வென்ற முதல் பதக்கம். ஸோ இந்தியாவில் முதல் பதக்கம் வந்து மானு பாக்கர் வென்றிருக்காங்க. அடுத்த ரெண்டாவது கேள்வி, சிபி ராதாகிருஷ்ணன் எந்த மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer Maharashtra. So CP Radhakrishnan பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஆளுநராக இருந்தார். மற்றும் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலத்துக்கும் அதாவது புதுச்சேரிக்கும் துணைநிலை ஆளுநர், பொறுப்பு ஆளுநராக இருந்தார். தெலுங்கானா மாநிலத்துடைய பொறுப்பாளுநர் மற்றும் புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக அவருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த பொறுப்புகள்லேருந்து இவர் விடுவிக்கப்பட்டு இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு சிபி ராதாகிருஷ்ணன். ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநராக சிபி ராதாகிருஷ்ணன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஆளுநராக இருந்தார் மற்றும் தெலுங்கானா மாநிலத்துடைய கூடுதல் பொறுப்பு ஆளுநராக இருந்தார் மற்றும் புதுச்சேரியோட துணைநிலை ஆளுநராக இவருக்கு கூடுதல் பொறுப்பு அளிக்கப்பட்டிருந்தது. இப்போ வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநராக இப்போ யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா சந்தோஷ்குமார் கங்வார் என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த சந்தோஷ்குமார் கங்வார் என்பவர் வந்து முன்னாள் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலை வாய்ப்புத்துறை அமைச்சராக இருந்தவர். அடுத்து தெலுங்கானா மாநிலத்துடைய புதிய ஆளுநராக ஜிஷ்ணு தேவ் சர்மா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக கே கைலாசநாதன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இங்கே மட்டும் துணைநிலை ஆளுநர்னு சொல்றோம்னா இப்போ யூனியன் டெரிட்டரி, அதாவது யூனியன் பிரதேசங்களுக்கு நியமிக்கப்படக்கூடிய ஆளுநர்கள் வந்து துணைநிலை ஆளுநர்கள் அப்படின்னு தான் அழைக்கப்படுவாங்க. இப்போ சட்டப்பிரிவுகள் பார்க்கலாம். ஆளுநர் பற்றி நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 152லேருந்து 162 வரையிலான சட்டப்பிரிவுகள் வந்து ஆளுநர் பற்றி தான் சொல்லுது. ஸோ சட்டப்பிரிவு 153 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதே சமயத்தில் ஒரு மாநிலத்துடைய ஆளுநராக இருக்கவங்க 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநராக இருப்பதற்கு எந்த ஒரு எதிரான விஷயங்களும் அதில் இல்லை. அதனால 2க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஒரே ஆள் வந்து ஆளுநராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சட்ட விதி 154. அடுத்து இந்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா நிர்வாக அதிகாரம், மாநிலத்துடைய நிர்வாக அதிகாரம் ஆளுநரிடத்துல தான் இருக்கு. அதாவது இதை வந்து நேரடியாகவோ அல்லது துணை அதிகாரிகள் மூலமாகவோ அவர் வந்து நிர்வாக கடமையை ஆற்ற முடியும் ஆளுநர், ஒரு மாநிலத்துடைய ஆளுநர். அடுத்த சட்ட விதி 155 என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா குடியரசுத் தலைவரால ஆளுநர், ஒரு மாநிலத்துடைய ஆளுநர் வந்து நியமிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அடுத்த சட்ட விதி 156 வந்து பாத்தீங்கன்னா ஆளுநருடைய பதவி காலம் பத்தி சொல்லுது. ஸோ ஒரு ஆளுநராக ஒரு மாநிலத்துல ஒருத்தர் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க 5 ஆண்டுகள் வரைக்கும் ஆளுநர் பொறுப்புல இருக்கலாம். ஸோ அவர் வந்து தொடர்ந்து அந்த பணியை ஆற்ற விரும்பல, இடையிலே வந்து அவர் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவருடைய ராஜினாமா கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கலாம். அதே மாதிரி அவருடைய பதவிக்காலம் நிறைவடைஞ்சிருச்சு, அடுத்த ஆளுநர் புதிய ஆளுநர் அந்த மாநிலத்துக்கு நியமிக்கப்படுற வரைக்கும் அவரை ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுநரே வந்து அவருடைய பதவியை வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் இந்த 156. அடுத்து சட்ட விதி 157 அப்படிங்கிறது ஒருத்தர் வந்து ஆளுநர் ஆவதற்கான தகுதிகளை சொல்லுது. ஸோ என்னென்ன தகுதிகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், அடுத்து 35 வயதுன நிறைவு செய்தவராக இருக்கணும். மூன்றாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த வடிவமைப்பாளருக்கான தேசிய விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer P Balasubramaniam. Answer option B Balasubramanian. So பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்துக்கான சிறந்த வடிவமைப்பாளருக்கான தேசிய விருது வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்பவருக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ சிறந்த வடிவமைப்பாளருக்கான தேசிய விருது பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிபுரத்தை சேர்ந்த நெசவாளர் பாலசுப்ரமணியன் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்த விருது பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வழங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விருது பெறும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு தாமிர பட்டயம், பாராட்டு சான்றிதழ் மற்றும் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களின் உதவிக்காக தொடங்கப்பட்ட உதவி மையம் எது? ஆன்சர் மானஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக மானஸ் அப்படிங்கிற பேர்ல உதவி மையம் தொடங்கப்பட்டிருக்கு. இதை வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இப்போ எதுக்காக இந்த மானஸ் உதவி மையம் பற்றி பார்க்குறோம்னா, ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மனதின் குரல் நிகழ்ச்சியில் வந்து உரையாற்றியிருக்காரு. ஸோ அவர் உரையாற்றிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது மானஸ் உதவி மையம் பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மனதின் குரல் நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில அந்த நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் வந்து உரையாற்றிட்டு வராங்க. நம்ம இதை பற்றி ஒவ்வொரு மாதமுமே பார்த்துட்டு தான் வரோம். ஸோ இந்த மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா அவர் உரையாற்றிருக்காரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மானஸ் உதவி மையம் பற்றி தெரிவிச்சிருக்காங்க. மானஸ் உதவி மையம் இது வந்து போதைப் பொருள் பழக்கத்துல பார்த்தீங்கன்னா அடிமையானவங்களுக்கு உதவுவதற்காக தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல மானஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா மாதக் பதார்த் நிஷேத் அசூச்னா கேந்திரா அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த மானஸ் உதவி மையம் தொடங்கி வைத்ததோட பார்த்தீங்கன்னா 1933 அப்படிங்கிற இலவச உதவி எண்ணும் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த எண் மூலமா பார்த்தீங்கன்னா போதை பழக்கத்தினால அடிமையா இருக்கவங்களுக்கு வந்து ஆலோசனைகள் வழங்கப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண் மூலமாக நம்ம போதை பழக்கம் குறித்து தெரியுது, போதைப் பொருள் மருந்துகள் பற்றி ஏதாவது தகவல்கள் தெரியுது அப்படின்னா அதை வந்து இந்த நம்பர்ல புகார் அளிக்கலாம்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தகவல் தெரிவிக்கவங்களுடைய விவரங்கள் வந்து வெளியிடப்படாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்ம இந்தியாவுடைய சுதந்திர தினமானது கொண்டாடப்பட இருக்கு. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா அனைத்து வீடுகளிலுமே வந்து மூவர்ண கொடியை ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்காரு. ஸோ உங்களுக்கான கேள்வி, ஸோ இந்த வருஷம் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய இந்திய சுதந்திர தினத்துக்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க.
ஐந்தாவது கேள்வி, பரி திட்டத்தை எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? ஆன்சர் கலாச்சார அமைச்சகம். ஸோ கலாச்சார அமைச்சகம் பார்த்தீங்கன்னா இப்போ பரி அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்கு. ஸோ இதையுமே வந்து மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றிய போது தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பொதுக்கலையை ஊக்குவிக்கிறதுக்காகவும் கலைஞர்கள் வந்து அவங்களுடைய படைப்புகளை வெளிப்படுத்துறதும் விதமாகவும் தான் இந்த பரி திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டாக கூட 46வது உலக பாரம்பரிய குழு கூட்டமானது தில்லியில நடைபெற்றது. இந்தியாவிலே முதன்முறையாக உலக பாரம்பரிய குழுவுடைய கூட்டமானது தில்லியில நடைபெற்றதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அந்த கூட்டத்துல தான் இந்திய கலாச்சார அமைச்சகம் வந்து இந்த பரி திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்கு. பரி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா பப்ளிக் ஆர்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவின் பொதுக்கலை. ஸோ இந்த இந்தியாவின் பொதுக்கலை, அதாவது பொதுக்கலை அப்படின்னா என்னன்னா இப்போ ஸ்டாச்சூஸ்லாம் இருக்குல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா அமைதிக்கான சிலை, ஒற்றுமைக்கான சிலை, இந்த மாதிரி வளமைக்கான சிலை, இந்த மாதிரி வந்து நிறைய சிலைகள் தொடங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பூங்காக்கள்ல பார்த்தீங்கன்னா நீரூற்றுகள் அமைக்கிறது, சிலைகள் இருக்குது. இதெல்லாமே வந்து பொதுக்கலையில தான் வரும். ஸோ அந்த பொதுக்கலையை வந்து ஊக்கப்படுத்தணும், அந்த கலைஞர்கள் வந்து அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரி அப்படிங்கிறத கலாச்சார அமைச்சகம் தொடங்கி வச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக மொய்தாம் சேர்க்கப்பட்டது பற்றியும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ மொய்தாம்கள், மொய்தாம்சன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அசாம் மாநிலத்தின் அகோம் ராஜ வம்சத்தினர் வந்து அவங்களுடைய உடல்களை புதைக்கும் கட்டமைப்பு தான் மொய்தாம்கள். ஸோ இந்த மொய்தாம்கள் பார்த்தீங்கன்னா இப்போ யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவிலேருந்து இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்ட 43வது தலம் தான் இந்த மொய்தாம்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேசிய கைத்தறி தினமானது அனுசரிக்கப்படு இருக்கு. ஸோ இதை பற்றியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா கைத்தறி வர்த்தகம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து 1.5 லட்சம் கோடியை கடந்து சாதனை செஞ்சிருக்கு அப்படின்னும் பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து உலக புலிகள் தினம். ஸோ புலிகளை பாதுகாக்கிறதுக்காக இந்த உலக புலிகள் தினமானது ஜூலை 29ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ அதே மாதிரி இந்தியாவில் உலக அளவில் இருக்கக்கூடிய புலிகள்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமே 70% புலிகள் வந்து இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில பார்த்தீங்கன்னா தலை சிறந்த 5 அணிகள்ல ஒன்றாக நம்ம இந்திய அணியும் இடம்பெற்றிருக்கு. ஆறாவது கேள்வி, குழந்தை திருமண தடை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2006ஆம் ஆண்டு. ஸோ குழந்தை திருமண தடை சட்டம் அப்படிங்கிறது 2006ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ குழந்தை திருமணங்களை தடுக்கிறதுக்காகவும் குழந்தை திருமணங்களால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கிறது, உதவி வழங்குவதற்காக தான் இந்த குழந்தை திருமண தடை சட்டம் 2006ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ இப்போ எதுக்காக இந்த சட்டம் பற்றி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து கேரள உயர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. என்னன்னா குழந்தை திருமண தடை சட்டம் அப்படிங்கிறது மத வேறுபாடு இல்லாமல் அனைத்து மதத்தினருக்குமே இது சேரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்துக்களுக்குன்னு கிடையாது, முஸ்லிம்களுக்கும் கிடையாது, பார்சிகளுக்கும் கிடையாது, எல்லா மதத்தினருக்குமே இந்த சட்டம் பொருந்தும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ அதாவது முஸ்லீம் குழந்தைக்கு வந்து திருமணமானது குறித்து தான் இந்த கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருந்திருக்கு.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 15 வயது நிரம்பிய பெண் குழந்தை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, திருமணம் பண்ணுறதுக்கு மத உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ தான் கேரள உயர்நீதிமன்றம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை வந்து முதல்ல இந்திய குடிமகன், அதுக்கப்புறம் தான் அவங்க மதத்தில் ஒரு உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை திருமண தடை சட்டம் அப்படிங்கிறது நம்ம நாட்டக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஏழாவது கேள்வி, குவாட் கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer Japan. So ஜப்பான்ல தான் இப்போ குவாட் கூட்டமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடானது நடைபெற்றிருக்கு. குவாட் அப்படின்னா 4 நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு. இதை நாற்கர கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் குவாட்னு கொடுத்தாலும் சரி, நாற்கர கூட்டமைப்புன்னு கேட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். ஸோ குவாட்ல பார்த்தீங்கன்னா 4 உறுப்பு நாடுகள் இருக்குது. ஒன்று வந்து ஜப்பான், அடுத்து ஆஸ்திரேலியா, நம்ம இந்தியா இருக்குது, அடுத்து அமெரிக்கா. இந்த 4 உறுப்பினர்களை கொண்டதான் குவாட் கூட்டமைப்பு. குவாட் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக், அதாவது குவாட் நாற்கர பாதுகாப்பு உரையாடல் அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2007ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த குவாட் கூட்டமைப்பை பற்றி பார்க்குறோம்னா, இந்த குவாட் கூட்டமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய மாநாடானது ஜப்பான்ல இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஜப்பானுடைய தலைநகரான டோக்கியோவில் பார்த்தீங்கன்னா எடோகாவா அப்படிங்கிற பகுதியில் வந்து ஃப்ரீடம் பிளாசா அப்படிங்கிற இடத்துல மகாத்மா காந்தி அவர்களுடைய மார்பளவு சிலையை வந்து நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காரு, தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 31வது ஆசியன் பிராந்திய மாநாடு மற்றும் 14வது கிழக்கு ஆசிய மாநாட்டையொட்டி வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்காக நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து லியன்டியன், லாவோஸ் நாட்டின் வியன்டியனுக்கு வந்து சென்றிருக்காரு. ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், வியன்டியன். அடுத்து எட்டாவது கேள்வி, உலக அளவில் எத்தனை சதவீத நாடுகளில் மட்டுமே மாணவிகளுக்கு உடற்கல்வி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 58%. ஸோ உலகளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 58% நாடுகளில் மட்டும்தான் உடற்கல்விங்கிறது மாணவிகளுக்கும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐநா ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ யுனெஸ்கோ அமைப்புடைய கல்வி பிரிவு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் உலக அளவில் விளையாட்டு நிலை அப்படிங்கிற தலைப்பில் ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த ஆய்வறிக்கையில தான் உலக அளவில் இருக்கக்கூடிய நாடுகள்ல 58% நாடுகள்ல மட்டும்தான் மாணவிகளுக்கு வந்து உடற்கல்வியானது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு பாலர், அதாவது மாணவர்கள் மற்றும் மாணவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இரு பாலருக்குமே உடற்கல்வி கொள்கைகள், விதிமுறைகள் மற்றும் திட்டங்களை வந்து 54.5% நாடுகள் மட்டும்தான் வகுத்திருக்கு. அப்படி வகுத்ததுல பாத்தீங்கன்னா 7.1% பள்ளிகள் மட்டும்தான் அதை செயல்படுத்திட்டு வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உலக அளவுல 3ல 1 மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு தான் உடற்கல்வி கிடைப்பதில்லைன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 3ல் 1 பங்கு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு வந்து உடற்கல்வி கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் திட்டம் என்ன? ஆன்சர் ககன்யான். ஸோ பார்த்தீங்கன்னா ககன்யான் அப்படிங்கிறது தான் மனிதர்களை வந்து விண்வெளிக்கு அனுப்பி அங்கே 3 நாள் தங்கி ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் அவங்கள பத்திரமா பூமிக்கு கொண்டு வருவதா ககன்யான் திட்டம். ஸோ இஸ்ரோவுடைய திட்டம். இந்த ககன்யான் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் 2025ஆம் ஆண்டு வந்து விண்வெளி வீரர்கள் வந்து விண்ணுக்கு அனுப்பப்பட இருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக இந்த ககன்யான் திட்டம் பற்றி பார்க்குறோம்னா, இந்த ககன்யான் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு வந்து 4 பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப், அடுத்து சுபான்ஷு சுக்லா ஆகியோர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ இவங்க 4 பேர்ல ஒருவர் பார்த்தீங்கன்னா இப்போ சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வந்து பயணம் மேற்கொள்ளப்பட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய நாசாவோட இணைந்து நம்ம இஸ்ரோ வந்து கூட்டு பணிகளை மேற்கொள்வதோட ஒரு பகுதியாக தான் இந்த ககன்யான் வீரர்களில் ஒருவர் வந்து இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு இப்போ விரைவில் அனுப்பப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ககன்யான் திட்டத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டு விண்வெளி வீரர்கள் வந்து விண்ணுக்கு அனுப்பப்பட இருக்காங்க. இப்போ அடுத்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை பற்றி பார்த்தோம்னா, இதை பூமியை சுற்றி வரக்கூடிய நிலையம் தான் சர்வதேச விண்வெளி நிலையம். ஸோ இது வந்து அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், ஐரோப்பா, கனடா ஆகிய நாடுகளுடைய கூட்டு முயற்சினால தான் நிறுவப்பட்டது. ஸோ இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் அமைப்பதற்கான பணிகள் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 2000லேருந்து அங்கே பணிகள் வந்து நடைபெற்று வருது. அதாவது ஆய்வு பணிகள் நடைபெற்று வருது. இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதோடைய ஆயுட்காலம் எவ்வளோனா 2030, 2030ஆம் ஆண்டோட இதோட ஆயுட்காலம் நிறைவடையுது. ஸோ அதுக்கப்புறமா அந்த சர்வதேச விண்வெளி நிலையம் வந்து பாதுகாப்பாக அகற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக 10வது கேள்வி, உலக அளவில் ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸால் ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் உயிரிழந்து வருகின்றனர்? ஆன்சர் 3500 பேர். ஸோ உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா 3500 பேர் வந்து ஒவ்வொரு நாளும் உயர்ந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உலக சுகாதார நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. உலக சுகாதார நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸால் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தெற்காசிய நாடுகளில் தான் இந்த பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ தடுப்பூசி செலுத்தி சிகிச்சை அளித்து அதை வந்து உடனடியாக நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பு பார்த்தீங்கன்னா அதோட ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்கு. ஸோ இப்போ நேற்றைய தினமான ஜூலை 28ஆம் தேதி தான் உலக ஹெப்படைட்டிஸ் விழிப்புணர்வு தினமானது கொண்டாடப்பட்டிருக்கு, அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா இது நடவடிக்கைக்கான நேரம் அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். ஹெப்படைட்டிஸ் அப்படின்னா கல்லீரல் அலர்ஜி. ஸோ பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்காங்க இல்லையா, அதில் வந்து 4வது இடத்துல கல்லீரல் புற்றுநோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தெற்காசியாவில், உலக அளவில் கிடையாது, நம்ம தெற்காசிய பிராந்தியத்தை பொறுத்த வரைக்கும் புற்றுநோயால் உயிரிழப்பவங்களில் இந்த கல்லீரல் புற்றுநோயால் உயிரிழக்கிறது பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்கு. அதுவே ஆண்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக ஆண்கள் வந்து புற்றுநோயால் இறக்கிறதுல பார்த்தீங்கன்னா தெற்காசியாவில் வந்து இந்த கல்லீரல் புற்றுநோயால் இறக்கிறது வந்து 2வது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கல்லீரல் சுருக்க நோய் அப்படிங்கிறத இந்த நோய் ஏற்படுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸ் தான் 75% பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 2022 பார்த்தீங்கன்னா 7.5 கோடி பேர் வந்து தெற்காசியாவில் இந்த ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸ்னால ஒவ்வொரு வருஷமும் 3500 பேர் உயிரிழப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக 6000 பேர் வந்து இந்த ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸ்னால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு உலக சுகாதார அமைப்பு தெரிவிச்சிருக்கு. உலக அளவில் பார்த்தீங்கன்னா 30.5 கோடி பேர் வந்து இந்த ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வகை வைரஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு 2022 பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்புனால 13 லட்சம் பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு இந்த உலக சுகாதார அமைப்பு தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தினமானது ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி பிரதமர் மோடி அவர்கள் வந்து நாடு முழுக்க வந்து மரக்கன்றுகள் நடுவதற்கான ஒரு முன்னெடுப்பை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க 140 கோடி மரக்கன்றுகள் நடுவதற்கு திட்டமிட்டப்பட்டிருக்கு. இப்போ சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கு இல்லையா? ஸோ அந்த நாள் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் மரக்கன்றுகளை நட இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்து பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி திட்டம், இது வந்து விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்கான திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு 3 தவணைகளாக 6000 வழங்கப்படுகிறது. 2000 2000 அப்படின்னு சொல்லிட்டு 3 தவணைகளாக 4 மாத கால இடைவெளியில வந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு சாகுபடி செலவை சமாளிக்கிறதுக்காக 4 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து 2000 ரூபாய் உதவித்தொகையானது வழங்கப்படுது. மொத்தமாக அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுது. அடுத்து இப்போ பிலிப்பைன்ஸ் நாட்டில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஏன் பிலிப்பைன்ஸில் நிலநடுக்கம் அடிக்கடி ஏற்படுது அப்படின்னா புவி தகடுகள் வந்து ஒன்னோடு ஒன்று உராயக்கூடிய நெருப்பு வளையம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பகுதியில் வந்து பிலிப்பைன்ஸ் இருக்கனால அங்கே வந்து அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் அவர்கள் விலகிட்டாரு. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்காக கமலா ஹாரிஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து அடுத்து அதிபர் தேர்தலில் அதிபர் இடத்துக்கு வந்து போட்டியிட இருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த போட்டியில் இருக்காரு. அடுத்து கமலா ஹாரிஸ் வந்து இந்த போட்டியில் இணைகிறாங்க. அடுத்து கிராமங்களில் தனியார் அறக்கட்டளை மூலமாக சர்க்கரை நோய் சிகிச்சை மையங்கள் தொடங்க வழிகாட்டுதல் வந்து இப்போ வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் வந்து தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நிதி ஆயோக் கூட்டமானது நடைபெற்றது. நிதி ஆயோக்குடைய 9வது கூட்டமானது நடைபெற்றது. ஸோ அந்த கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில தான் நடைபெற்றது. ஸோ இந்த நிதி ஆயோக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நடைபெற்ற 9வது கூட்டம் அப்படிங்கிறது விக்ஷித் பாரத் 2047 அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் தான் நடைபெற்றது. 2047க்குள்ள இந்தியா வந்து வளர்ந்த பாரதமாக மாற்றுவதற்காக அதை குறிக்கோளாக கொண்டு தான் இந்த கூட்டமானது, நிதி ஆயோக் குழு கூட்டமானது நடைபெற்றிருக்கு. இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறது மத்திய திட்டக்குழுவுக்கு மாற்றாக 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நிதி ஆயோக் அப்படிங்கிறது தேசிய கொள்கை குழு, தேசிய வளர்ச்சிக்கு தேவையான கொள்கைகளை வகுக்கக்கூடிய குழு தான் இந்த நிதி ஆயோக். தேசிய வளர்ச்சிக்கான கொள்கைகளை வகுக்கிறது தான் இதோடைய முதன்மையான நோக்கம். ஸோ இந்த நிதி ஆயோக்கில் பார்த்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், அடுத்து யூனியன் பிரதேசங்களுடைய துணைநிலை ஆளுநர்கள், அப்புறம் பல்வேறு மத்திய அமைச்சர்களை உள்ளடக்கியதான் இந்த நிதி ஆயோக். நெக்ஸ்ட் வந்து current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் 3ஆம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து 250 Only Test Batchனா வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட test batch join பண்ணோம் அப்படின்னா 550. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பேட்ச் வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சயின்ஸ் பேட்ச் வந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. 1 year subscription, current affairs 1 year subscription பற்றிய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் முதல் பதக்கம் வென்ற இந்தியர் யார்? ஆன்சர் மானு பாக்கர். இரண்டாவது கேள்வி, சிபி ராதாகிருஷ்ணன் எந்த மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் மகாராஷ்டிரா. மூன்றாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த வடிவமைப்பாளருக்கான தேசிய விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாலசுப்ரமணியன். நான்காவது கேள்வி, போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களின் உதவிக்காக தொடங்கப்பட்ட உதவி மையம் எது? ஆன்சர் மானஸ். ஐந்தாவது கேள்வி, பரி திட்டத்தை எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? ஆன்சர் கலாச்சார அமைச்சகம். ஆறாவது கேள்வி, குழந்தை திருமண தடை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2006ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, குவாட் கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஜப்பான்.
எட்டாவது கேள்வி, உலக அளவில் எத்தனை சதவீத நாடுகளில் மட்டுமே மாணவிகளுக்கு உடற்கல்வி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 58%. ஒன்பதாவது கேள்வி, மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் திட்டம் என்ன? ஆன்சர் ககன்யான். பத்தாவது கேள்வி, உலக அளவில் ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி வைரஸால் ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் உயிரிழந்து வருகின்றனர்? ஆன்சர் 3500 பேர். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.